படுகொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக மத்திய இணை அமைச்சர் எல்.முருகன் வருகை தந்துள்ளார். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் தாயுமானவன் வழங்க நாம் கேட்கலாம். முதலில் அந்த காட்சிகளை நாம் பார்க்கலாம். கூடுதல் மற்றும் கள தகவல்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் தாயுமானவன். வணக்கம் தாயுமானவன், அங்கே இருக்கக்கூடிய கள தகவல்களை பதிவு பண்ணுங்க.
பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவரான ஆம்ஸ்ட்ராங் சென்னையில நேற்று அவரது வீட்டின் அருகில அடையாளம் தெரியாத நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட ஒரு சூழல்ல தற்போது அவரது உடலானது சென்னை அரசு ராஜீவ்காந்தி மருத்துவமனையில பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு உடல் எம்பார்மிங் செய்யப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைப்பதற்காக உடலானது பிரேத பரிசோதனை கூடத்துல வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில தான் மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் அவர்கள் அரசு ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு நேரடியாக வருகை தந்திருக்கிறார். தொடர்ச்சியாக பிரேத பரிசோதனை கூடத்திற்கு சென்றிருக்கக்கூடிய அவர் உயிரிழந்த ஆம்ஸ்ட்ராங்கின் உடலுக்கு அஞ்சலி செலுத்த இருக்கிறார். இந்த நிலையில தான் படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்கினுடைய உயிரிழப்பிற்கு பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்கள், திரைப்பிரபலங்கள் தொடர்ச்சியாக கண்டனங்களையும் வருத்தத்தையும் பதிவு செய்து வருகிறார்கள். குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங்கின் உடலை பெறுவதற்காக இங்கே தொண்டர்கள் 500க்கும் மேற்பட்டோர் கூடியிருக்கிறார்கள். உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என தொடர்ச்சியாக வலியுறுத்தி இங்கே ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்துல ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. பகுஜன் சமாஜ் மட்டுமின்றி புரட்சி பாரதம் கட்சியைச் சேர்ந்த தொண்டர்கள் பலரும் இங்கே கூடியிருக்கின்றனர். சுமார் 500 பேர் வரைக்கும் இந்த ராஜீவ்காந்தி மருத்துவமனையில திரண்டிருப்பதன் காரணமாக இங்கே ஒரு பரபரப்பான ஒரு சூழல் என்பது நிலவி வருகிறது. தொடர்ந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. காலையில் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகே சாலை மறியலில் ஈடுபட்ட தொண்டர்கள் தற்போது அரசு ராஜீவ்காந்தி மருத்துவமனை வளாகத்துல தொடர்ச்சியாக கண்டன முழக்கங்களை எழுப்பியிருக்கிறார்கள். காவல்துறையினர் தரப்புல 100க்கும் மேற்பட்டோர் கூடுதல் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால பார்க்க முடிகிறது. மருத்துவமனை வளாகத்தினுடைய கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கின்றன. நோயாளிகள் மற்றும் நோயாளிகள் உறவினர்கள் மட்டுமே உள்ளே வருவதற்கு அனுமதி என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு சூழல்ல தான் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், பிரமுகர்கள் இங்கே வருகை தந்த வண்ணம் இருக்கிறார்கள். இன்று காலையிலிருந்து பார்த்தோம் என்றால் புரட்சி பாரதம் கட்சி தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன், தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, இயக்குநர்கள் ரஞ்சித், மாரி செல்வராஜ் உள்ளிட்ட பலரும் வருகை தந்திருந்தார்கள். இந்த நிலையில தான் மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் அவர்கள் சற்று முன்னர் இங்கே வருகை தந்திருந்தார். தற்போது அவர் அஞ்சலி செலுத்துவதற்காக பிரேத பரிசோதனை கூடத்திற்கு சென்றிருக்கிறார். குறிப்பாக படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்கினுடைய உடலானது எம்பார்மிங் செய்யப்பட்ட நிலையில் இன்னும் உறவினர்களிடம் ஒப்படைக்காத ஒரு சூழலே இங்கே நீடித்து வருகிறது. தொடர்ந்து உறவினர்களிடம் ஒப்படைப்பதற்கு காலதாமதமாகி வருகிறது. காரணம் என்னவென்றால் உயிரிழந்த ஆம்ஸ்ட்ராங்கின் உடலை நாளைய தினம் பகுஜன் சமாஜ் கட்சி அலுவலகத்துல நல்லடக்கம் செய்வதற்கு அனுமதி வேண்டும் என தொடர்ச்சியாக குடும்பத்தினர் மற்றும் தொண்டர்கள் கோரிக்கை விடுத்திருக்கக்கூடிய நிலையில் அதற்கான பணிகள் என்பது தாமதமாகி வருகிறது. குறிப்பாக சென்னை மாநகராட்சியுடைய ஒப்புதல் அதற்காக பெற வேண்டிய சூழல் இருக்கிறது. இந்த தாமதத்தின் காரணமாக உடலானது ஒப்படைப்பதில் தாமதம் ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில்தான் இன்று காலை முதல் ஒரு 300 பேர் வரைக்கும் தொண்டர்கள் இருந்த ஒரு சூழல்ல படிப்படியாக தொண்டர்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகரித்திருக்கிறது. அரசு ராஜீவ்காந்தி மருத்துவமனை வளாகத்துல 500க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் தற்போது கண்டன ஆர்ப்பாட்டத்துல ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக உண்மை குற்றவாளியை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துல ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை நம்மால பார்க்க முடிகிறது. இந்த கொலை சம்பவம் தொடர்பாக குற்றவாளிகள் 8 பேர் சரணடைந்திருக்கக்கூடிய நிலையில் வேறு யாருக்கெல்லாம் தொடர்ந்து தொடர்பு இருக்கிறது என்பது தொடர்பாக காவல்துறையினருடைய விசாரணையும் நடைபெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது.
நன்றி தாயுமானவன் உங்களுடைய கள தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.